ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதம் எப்படிப்பட்டது என்று பார்க்கலாம். அது எப்படிப்பட்ட மாதம், அது சிறப்பு என்ன? அதாவது இந்த மார்கழி மாதம் என்பது பகவத் அனுபவத்திற்கு உகந்த ஒரு மாதம். மொத்தம் 12 மாதங்களில் இந்த மார்கழி மாதம் மிகவும் விசேஷமான ஒரு மாதம். பகவானை அனுபவிக்க மிக சிறந்த ஒரு மாதம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரிய உதயத்துக்கு முன்பு உள்ள நேரம். அதன் பிறகு வருகிற தை மாதம் உத்தராயணம் ஆரம்பித்து விடும், அதாவது பகல் பொழுது தொடங்கிவிடும். எனவே இது மிக சிறந்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு என்ன சிறப்பு என்னால், அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்முடைய மனது மிகவும் சாந்தமாக இருக்கும். சத்வகுணம் நிறைந்த மனதாக இருக்கும். சத்வகுணம் என்பது சாந்தமாகவும் அமைதியாகவும் இருப்பது, நல்ல அமைதியாக. அதனால தான் காலையில் 4, 4:30க்கு எழு எந்திரிச்சோம்னா மனசு அமைதியாக இருக்குது எல்லோருக்கும். அது எப்பேற்பட்ட ஆளானாலும் சரி, ரொம்ப அமைதியான ஒரு நேரம், அமைதியாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும். ஆக இந்த மாதம் முழுவதுமே தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமானபடியால் இந்த மாதம் முழுவதுமே சத்வகுணம் நிறைந்திருக்கும். எனவே தான் இந்த மாதத்திற்கு நாம் தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று நம் பெரியோர்கள் வைத்துள்ளார்கள். இந்த மாதம் முழுவதுமே அவருடைய வழிபாட்டிற்கு. எனவே என்ன செய்தார்கள் என்றால், இதனால் மங்கள நிகழ்ச்சி, திருமணம், சடங்கு போன்ற நிகழ்ச்சிகளெல்லாம் நிறுத்தி வைத்தார்கள். இந்த மாதம் எதுவும் செய்யக்கூடாது என்று. அவ்வளோதான் தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். சத்வ குணமே நிறைந்திருக்கும். சரி, பகவான் என்ன சொல்றார்? மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. இந்த மாதம் பீட மாதம்னு சொல்வார்கள். இது பீடை மாதம் கிடையாது. பீடு என்றால் பெருமை என்று ஒரு அர்த்தம் உண்டு. அந்த பீடு மருவிதான் பீடை என்று ஆகிவிட்டதை ஒழிய, அதாவது வேறு ஒன்றும் இல்லை. பீடை மிகுந்த மாதம் என்று அந்த மருவி மறி ஆகிவிட்டது. ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. நம்முடைய கஷ்டங்கள் நீங்கி எல்லா நலன்கள் நமக்கு கிடைக்க நாம் என்ன செய்கிறோம்? இந்த மார்கழி மாதத்தில் பகவானை பிரார்த்திக்கிறோம். பஜனை, கோயிலு காலையில் போய் திருப்பாவை சேவிக்கிறது எல்லாம் நாங்கள் செய்கிறோம். இதுக்குள்ளே ஏன் செய்கிறோம்? நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும். வருகிற தை மாதம் முதற்கொண்டு நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று, புது வாழ்வு கிடைக்க வேண்டும். இந்த மாதத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். மார்கசீர்ஷம் என்பது மார்கழி மாதத்திற்கு பெயர். மார்க்கம் என்றால் வழின்னு அர்த்தம். சிர்ஷம் என்றால் தலை. வழிகளிலே உயர்ந்த வழி எதுன்னா இந்த மார்கழி மாதத்தில் பகவானை கும்பிடுவது தான். ஆண்டாள் நமக்கு காட்டியுள்ள பாதை என்னென்னா சரணாகதி.
சரணாகதி செய்துவிட்டால் நமக்கு அந்த பகவானே எல்லாமே நடத்தி வைப்பார். அவருடைய பாதங்களை நாம் சரணை அடைய வேண்டும் என்பதை ஆண்டாள் நமக்கு வலியுறுத்துகிறாள். இந்த திருப்பாவை எல்லாம் சேவிக்கிறோமோ அதிலெல்லாம் சரணாகதி தத்துவம் தான் நமக்கு நிறைய உபதேசம் செய்திருக்கிறாள் ஆண்டாள். ஆக இந்த மாதம் அந்த ஆண்டாள் சொன்ன திருப்பாவை நாம் சேவிக்க வேண்டும். இது மனசுக்கு மிகுந்த ஒரு நல்ல அமைதியை கொடுக்கும், மனதுக்கு சந்தோஷத்தை அளிக்கும். எனவே ஆண்டாள் இந்த நோன்பு நோட்டாள். அந்த நோன்பு கண்ணனை வேண்டி அவள் நோற்றபடியால் அவளுக்கு என்ன ஆயிற்று என்றால் எல்லாமே அவளுக்கு அனுகூலமாக ஆயிற்று. மார்கழி மாதம் நோன்பு தொடங்குகிறாள். அதன் பிறகு பார்த்தால் அது என்ன நட்சத்திரம் நாள் என்று பார்த்தால் அன்றைக்கு பௌர்ணமியாக அமைந்து விட்டது. அதான் மிக விசேஷம். எனவே தான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று பாடியுள்ளார். நாம் பகவானை வேண்டி ஒரு காரியம் ஆரம்பித்தால் எல்லாமே நமக்கு அனுகூலமாக முடியும். எனவே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று தொடங்கி 30 பாசுரங்களை நமக்கு அந்த ஆண்டாள் அளித்துள்ளார். அந்த 30 நாள் அந்த ஒவ்வொரு பாசுரமாக சேவித்து நாம் வந்தோமானால் 30ம் தப்பாமே, சங்கத் தமிழ் மாலை 30ம் தப்பாமே என்ற மாதிரி அதை சேவித்து வந்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கும். அந்த பெருமாளின் திருவருள், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலார் அவருடைய அருள் நமக்கு கிடைத்து நாம் இன்புற வாழ்வோம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். மங்களானி பவந்து.